வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ பதிவு வந்துட்டு முருகனுக்கு நடத்தப்படும் அபிஷேகம் தாங்க. இந்த அபிஷேகத்தை பார்த்து நீங்கள் மனமுருகி வேண்டுதல் வைக்கும் பொழுது உங்களுக்கான வேண்டுதலை கூடிய விரைவில் முருகன் நிறைவேற்றி தருவாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகன் பிடிக்கும் என்றால் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. நாம் இந்த பதிவில் திருச்செந்தூர் கோவிலில் இப்பொழுது கலசத்தில் இருந்து நவதானியங்கள் எடுக்கப்பட்டிருக்குங்க. அதற்கு என்ன பலன்கள், யாருக்கெல்லாம் என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நம்ம திருச்செந்தூரில் ஒரு அற்புதம் நடந்திருக்கு. கோவில் கலசத்தில் இருக்க நவதானியங்கள் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு எப்படி இருக்கு அப்படின்றதையும், மேலும் பக்தர்கள் இதன் மூலம் எவ்வளவு பரவசம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் தாங்க நாம இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். திருச்செந்தூர்ல முருகன் கோவில்ல தற்பொழுது குடமுழுக்குக்கான பணிகள் விரைவாக நடைபெற்று வருதுன்னே சொல்லலாங்க. இந்த நிலையில இந்த கோவில் கோபுரத்தில் வைக்கப்பட்டிருந்த கலசத்தில் இருந்த வரகு தானியம் சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகும் நல்ல நிலையில இருந்திருக்குங்க. இதை பார்த்த பக்தர்கள் மத்தியில இது ரொம்பவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாங்க. மேலும் ஒவ்வொரு கோவில்லையுமே பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடத்துறது வழக்கமாக வச்சுருக்காங்க. அந்த வகையில் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தூத்துக்குடியில் உள்ள திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிஞ்சிச்சுங்க. இதனை அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த கோவிலில் குடமுழுக்கு விழா நடத்திருக்க வேண்டுங்க. ஆனால் அப்போ கொரோனா தொற்று காலகட்டங்கிறதுனால குடமுழுக்கு நடக்கலைங்க. இதனை அடுத்து இதற்கான பணிகள் தற்பொழுது விரைவாக நடைபெற்று வந்து கொண்டிருக்குங்க. மேலும் கும்பாபிஷேகத்திற்கான பணிகளும் விரைவில் நடந்து முடிக்கப்படும்னே சொல்லி சொல்லப்பட்டிருக்குங்க. மேலும் கோவில் கோபுரங்களில் உள்ள கலசங்களை மாற்றும் பணிகள் தற்பொழுது நடைபெற்று வந்து கொண்டிருக்கும் நிலையில நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரத்தில் இருந்த கலசம் இறக்கப்பட்டு அதிலிருந்து வரகு தானியம் எடுக்கப்பட்டிருக்குங்க. சுமார் பன்னிரெண்டு ஆண்டுகள் பிறகும் இந்த வரகு அப்படியே இருந்ததாக பணியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இதை கண்டு பக்தர்கள் ஆச்சரியம் அடைந்திருக்காங்க. இந்த தகவல் கோவில் முழுவதுமே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. அது மட்டும் இல்லாம கோவில் கலசங்கள்ல தானியங்கள் ஏன் வைக்கப்படுது அப்படிங்கிற கருத்தும் கூற்றும் இப்போ நிறைய பேர் அங்க வந்துட்டு இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. கருத்துக்கள் நிறையவே சொல்றாங்க. அதுலயும் ஒரு சிலர் குறிப்பா வறட்சி, போர் உள்ளிட்ட காலங்கள்ல தானியங்களை மீண்டும் விதிக்கவும் கலசத்துல தானியம் வைக்கப்படுதுன்னு ஒரு சிலரும், மேலும் ஒரு சிலர் எல்லாமே வெள்ளம் போன்ற காலத்துல தானியங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால கோவில் கலசத்துல வைக்கப்படுதுன்னு ஒரு சிலரும், இன்னும் ஒரு சிலர் எல்லாமே வெள்ளம் வந்துட்டு ஊர் முழுவதையும் அழிச்சிடும், அந்த காலத்துல கலச தானியத்தை எடுத்து விதிப்பு செய்யலாம், அதற்காக தான் வைக்கப்படுது என்றும் ஒரு சிலர்கள் அவங்களது கூற்றுக்களை சொல்லியிருக்காங்க. ஆனா இது எல்லாமே தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, உதாரணமாக தானியத்தை மீண்டும் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னா அந்த தானியம் பதிமூணு சதவீதம் அதற்கு கீழே ஈரப்பத நிலையில பாதுகாப்பாக வச்சிருந்தா மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இல்லைன்னா ஈரப்பதம் அஞ்சு சதவீதத்துக்கு கீழே குறைஞ்சிட்டா அதை பயன்படுத்த முடியாது என்றும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. மேலும் இந்த பதிமூணு சதவீதத்துக்கு மேலே ஈரப்பதம் பாதுகாக்கப்படுங்கிறதுனால தான் கலசத்தில் வைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் அவங்களுக்கான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதாவது பதிமூன்று சதவீதம் ஈரப்பதத்தை தாண்டவும் கூடாது, ஐந்து சதவீதம் ஈரப்பதத்தை குறையவும் கூடாதுங்க. குறையும் தானிய விதைகள் மலட்டுத்தன்மை அடைஞ்சிடும். ஈரப்பதம் அதிகமாகும் பட்சத்துல பூச்சி தாக்குதலுக்கு அந்த தானியம் உள்ளாகிடும். இதனால தான் சரியான ஈரப்பதத்தை பராமரிக்க கோவில் கலசங்கள்ல சரியான இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆய்வாளர்கள் அவங்க கருத்தை சொல்லியிருக்காங்க. கோவில் கலசங்கள் பெரும்பாலும் செம்பு உலோகத்தால் செய்யப்பட்டிருக்குங்க. இது எளிதில் வெப்பத்தை கடத்தும் இல்லையா? அதனால தான் தானியங்கள் அதன் ஈரப்பதத்தை முற்றிலும் இழந்துவிடும். இதை கொண்டு விதைப்பு மேற்கொள்ள முடியாது. அதே போல கலசங்களில் அளவு மிக சிறியது இல்லையா? இதில் உள்ள தானியத்தை வைத்து ஊருக்கு தேவையான அளவு விதை போட முடியாது என்றும் ஒரு சில ஆய்வாளர்கள் அவங்களது கூற்றுக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஆய்வாளர்கள் இப்படி சொல்லும் பொழுது அப்படியென்றால் கலசங்களில் தானியங்களை வைக்கும் பழக்கம் எப்படி ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற கேள்வி பல தரப்பினரிடையுமே இந்த கேள்வி எழுப்பும் வகையில வச்சிருக்காங்க. இதுக்கு ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, தமிழ் சமூகத்துல தானியம் என்பது செழிப்புக்கான அறிகுறி என்றும் திருமண சடங்குகளில் தானியங்கள் முக்கிய இடம் பெற்றிருக்கும். அது போலதான் மரணத்தின் இறுதி சடங்குலையுமே தானியம் முக்கிய இடம் பெற்றிருக்கு. காரணம், திருமணத்தின் போது செழிப்பாக வாழ வேண்டும் என்றும் இறப்பின் போது செழிப்பாக இருந்தார் என்பதற்காகவும் இந்த தானியங்கள் வைக்கப்படுது. அதே போல தெய்வம் என்று வரும்போதும் அவைகள் செழிப்பாக இருக்க வேண்டும் என்று தானியங்கள் வைக்கப்பட்டிருக்கலாம் என ஆய்வாளர்கள் மக்கள் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காங்க. எப்படி ஆயினும் கூடங்க, திருச்செந்தூர் கோவில் கோபுரத்துல இருந்த வரகு தானியம் நல்ல நிலைமையில கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இது வந்துட்டு மக்கள் மத்தியில மற்றும் பக்தர்கள் மத்தியிலுமே ரொம்பவும் பரவசம் ஏற்படுத்திய சம்பவமாகவே பார்க்கப்படுதுங்க. மேலும் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் கடற்கரையோரம் அமைந்துள்ள ஒரே தலம் எது அப்படின்னு பார்த்தா திருச்செந்தூர் சுப்பிரமணியர் கோவில் ஆலயம் தாங்க. இந்த கோவில் மகா கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிட்டிருந்த நிலையில இதற்கான திருப்பணிகள் தற்போது முகூர்த்த கால் ஊன்றுதலோட துவங்கப்பட்டிருக்கு. விரைவில் கோவில் மேற்கொள்ளப்பட்டுள்ள திருப்பணிகள் நிறைவடைந்து மகா கும்பாபிஷேகத்திற்காக திருச்செந்தூர் கோவில் தயாராகிட்டு வருதுன்னே சொல்லலாங்க. மகா கும்பாபிஷேகத்திற்கான திருப்பணிகள் காரணமா தரிசன நேரம், பூஜை நேரம் எல்லாமே மாற்றம் செய்யப்படலாம்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. இந்த நிலையில முருகப்பெருமானோட அறுபடை வீடுகள்ல இரண்டாம் படை வீடையா போற்றப்படும் திருச்செந்தூர் சுப்பிரமணியர் கோவில் வந்துட்டு திருச்சிலவா என்றும் அழைக்கப்படுங்க. இந்த கோவில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் முதல் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானதா சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமான் தேவர் குலத்தை காப்பதற்காக சூரபத்மனை வதம் செய்த தலம் தாங்க இந்த திருத்தலம். இங்கு தவம் செய்த குரு பகவானுக்கு முருகன் காட்சி கொடுத்ததாகவும் இந்த தலத்தில் தான் முருகனை போற்றி பாடும் பதிகளில் மிகவும் பிரசித்தி பெற்று சக்தி வாய்ந்ததுமாக கருதப்படும் கந்த சஷ்டி கவசம் தோன்றியதாகவும் திருச்செந்தூர் திருத்தலத்தில்தான் என்று இந்த கோவில் மிகவும் சிறப்பாக போற்றப்படுதுங்க. பாலதேவராய சுவாமிகளுக்கு முருகன் அருள் செய்து அவரது கடுமையான நோயினை தீர்த்ததாகவும் கந்த சஷ்டம் கவசம் பாடி பாட சொல்லியதுமே திருச்செந்தூரில் தான் என்றுமே சொல்லப்படுதுங்க. அதற்கு பிறகு கந்தசஷ்டி கவசை ஏற்றி சென்னிமலை முருகன் கோவிலில் பாலதேவராய சுவாமிகள் அரங்கேற்றம் செய்தார் எனவும் இந்த கோவிலின் சிறப்பு சொல்லப்படுதுங்க. குழந்தை வரம் அருளும் தெய்வமாக முருகன் குடிக்கொண்டிருக்கும் இந்த தலத்திற்கு ஆண்டுதோறும் பக்தர்கள் வந்து வழிபட்டு செல் நிறைய பேர் வந்து வழிபட்டு செல்றாங்க. இத்தலத்தில் நடக்கும் கந்தசஷ்டி விழா மிகவும் புகழ் பெற்றதா பார்க்கப்படுதுங்க. அனைத்து மக்களுமே கந்தசஷ்டி விழாவின் சூரசம்ஹாரத்தை நேரிலும் தொலைக்காட்சியிலுமே கண்டு மகிழ்வாங்க. இந்த கோவிலில் இந்த நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடக்கிறது வழக்கமாக இருக்குங்க இன்றளவுமே. மேலும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வந்துட்டு கடைசியாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டுச்சுங்க. ஆகம விதிப்படி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கோவில்களில் கும்பாபிஷேகம் நடத்தப்படும் வேண்டும் என்பது ஒரு வரைமுறையாகவே வச்சிருக்காங்க. இதன்படி திருச்செந்தூர் சுப்பிரமணிய கோவிலில் வந்துட்டு முந்நூறு கோடியில மகா கும்பாபிஷேக திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தமிழக அறநிலைத்துறையால் முடிவு செய்யப்பட்டு திருச்செந்தூர் முருகன் கும்பாபிஷேக பணிகளுக்காக நன்கொடை அளிக்க தயாராக உள்ளதாகவும் பல நிறுவனங்களுமே தெரிவிச்சிருந்த நிலையில பக்தர்களிடமிருந்து நன்கொடையா பெறும் தொகையை கொண்டும் கும்பாபிஷேக திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்துச்சுங்க. முதல் கட்டமாக கோவிலின் கிழக்கு கோபுரம், சண்முக விலாச மண்டப நுழைவு வாயிலின் சால கோபுரம் ஆகியவற்றின் திருப்பணிகள் துவங்கப்பட்டு நடைபெற்று வந்த நிலையில இதற்காக பாலாலயம் பந்தக்கால் நடும் விழா பிப்ரவரி பதினேழாம் தேதி நடைபெற்றுச்சுங்க. இதற்கான யாகசாலை வைத்து பூஜை செய்யப்பட்ட கும்பங்கள் விழான தலத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு பந்தக்கால் நடப்பட்டுச்சுங்க. சிறப்பு யாகங்கள், பூஜைகள் ஆகியன நடத்தப்பட்டு மரகோபுர சிற்பங்களுக்கு பூஜை நடத்தப்பட்டு கும்ப நீரால் பாலஸ்தாபன கும்பாபிஷேகம் அப்பொழுது நடைபெற்றுச்சுங்க. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் கும்பாபிஷேக பணிகளை நிறைவு செய்ய முடிவும் செஞ்சிருந்தாங்க அந்த நிலையில. மேலும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் கிரி பிரகார பாதையில இடிந்து விழுந்திருந்த மண்டபம் நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கட்டப்பட்டுச்சுங்க. அன்னதான கூடம், கடற்கரைக்கு செல்லும் பாதை, நாழிக்கிணறு செல்லும் பாதை, பாதுகாப்பு அறைகள், மருத்துவ மையங்கள் உள்ளவ உள்ளவையுமே அந்த சமயத்துல மேம்படுத்தப்பட்டிருந்துச்சுங்க. இந்த மாற்றங்கள் எல்லாமே போன கும்பாபிஷேகத்திற்கு முன்னாடி செய்யப்பட்டதுங்க. இப்பொழுது கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே மீண்டும் கும்பாபிஷேகம் நடத்திட அரசால் திட்டமிட்டிருந்த போதிலும் கொரோனா பரவல் காரணமாக கும்பாபிஷேக பணிகள் நடைபெறாமல் போனதுங்க. தற்பொழுது திருக்கோவிலில் பெருந்திட்ட வளாக பணிகள் மற்றும் திருப்பணிகளுமே ஏற்பாடு செய்யப்பட்டு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ஹெச் சி எல் நிறுவனம் சார்பில் இரண்டு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பெருந்திட்ட வளாக பணிகள் தொடங்கி நடந்து கொண்டு வருதுங்க. விரைவில் கும்பாபிஷேக நாள் அறிவிக்கப்படும் என்ற நிலையில இப்பொழுது பணிகள் தீவிரமாக நடந்து கொண்டு வருதுங்க திருச்செந்தூர் முருகன் கோவில்ல. அதோடு மட்டும் இல்லைங்க, இந்து சமய அறநிலைத்துறையும் சேர்ந்து மகா கும்பாபிஷேக திருப்பணிகளும் நடந்துட்டு இருக்கு. இதன் ஒரு பகுதியாக கோவில் கிழக்கு கோபுரம் மற்றும் சால கோபுரம் திருப்பணிகள் பாலாலயம் பந்தக்கால் நடும் விழா தற்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கு. இதனையொட்டி கோவிலில் அதிகாலை மூன்று மணிக்கு நடை திறக்கப்பட்டு மூன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனை திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தினம்தோறும் நடந்து சுவாமி தரிசனம் பக்தர்களால் செய்யப்பட்டு வருதுங்க.
மேலும் திருச்செந்தூர் கோவிலை பற்றின பல தகவல்களுமே நம்மளோட சேனலில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் நண்பர்களே.